வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைய நாளில் மன நிம்மதி, மனநிறைவு, மனமகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 19ஆம் நாள் புதன்கிழமை, ஆங்கிலத்தில் 5/11/2025. இன்றைய நாளில் மாலை 6:09 வரைக்கும் பௌர்ணமி திதியும் அதற்கு பிறகு பிரதமை திதியும் காணப்படுது. காலையில் 9:41 வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரமும் அதற்கு பிறகு பரணி நட்சத்திரமும் காணப்படுது. காலையில் 11:28 வரைக்கும் சித்தி நாம யோகமும் அதற்கு பிறகு வியதிபாத நாம யோகமும் காணப்படுது. காலையில் 8:44 வரைக்கும் பத்திரை கரணமும் அதற்கு பிறகு பவக்கரணமும் காணப்படுது. மாலை 6:09 வரைக்கும் அதற்கு பிறகு பாலவகரணம் காணப்படுது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகத்தை பார்த்தோம்னா காலையில் 9:45 வரைக்கும் மரண யோகமும் அதற்கு பிறகு சித்த யோகமும் காணப்படுது. இன்றைக்கான சூலத்தை பார்த்தோம்னா வடக்கு திசையில் இருக்குது. அதுக்கான பரிகாரம் பாலாகும். வடக்கு திசையை நோக்கி ஏதாவது தேவையும் அவசியம் இருப்பவர்கள் பாலை தானமாக கொடுத்துட்டு போகலாம். போகிற காரியங்கள் உங்களுக்கு சாதகமாகவும் நன்மையாக அடைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில் வரைக்கும் தான் சித்தி நாம யோகம் இருக்குது, 11:28 வரைக்கும். அதுக்கு பிறகு வியதிபாத நாம யோகம். வியதிபாத நாம யோகத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் செய்யக்கூடாது. அடுத்தது பௌர்ணமி வந்துட்டாலே அது தேய்பிரியாக மாறுது. அப்போ பத்திரிகை கரணம் இருக்குது. அதுக்கு பிறகு பவகரணம் வருது. ஆனால் வியதிபாத நாம யோகம் இருக்கனால அன்றைக்கு ஒன்றும் செய்யாதீர்கள். காலையில் பௌர்ணமி, அதாவது மாலை வரைக்கும் பௌர்ணமி இருக்குது. கோயில்களுக்கு போங்க, தெய்வ வழிபாடுகளை செய்யுங்க, குலதெய்வ வழிபாடுகளை செய்யுங்க, இந்த மாதிரியான விஷயங்களை செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரே கோயில்களுக்கு ஒரு 12 பௌர்ணமி போயிட்டு வரும்போது அந்த கோயிலில் இருக்க சக்தி உங்களை வழி நடத்த ஆரம்பிக்கும். அந்த மாதிரி விஷயங்களை பார்த்துக்கொள்ளுங்க. வேதிபாத நாமயோகம் முன் பித்ருகளுக்குடைய அருளை பெறுறதுக்கு நீங்கள் உணவு தானம், நீருடன் உணவு தானம் வழங்குங்க. இப்போ உங்களுடைய பித்ருடைய அருள் ஆசி இன்றைக்கி கிடைக்கும். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். நான் எப்போ உங்களுக்கு சொல்கிறது, நான் ராசி பலன் அப்படின்னு நான் சொல்லும்போது நான் சொல்கிறது பொது பலன் தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். பொது பலன் எந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையோட உங்களோட அது தொடர்புபடுதுன்னு தெரிஞ்சுக்கணுன்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தோட ஒப்பிடணும். ஜனன ஜாதகத்தை எதை ஒப்பிடணும்னா முதல்ல 100ல் ஒரு 85-90% மாணாக்களுக்கு தண்டை லக்னம் என்னன்னு தெரியாது.
லக்னம் தான் முக்கியம், ராசி இல்லை. ராசிங்கிறது உடல் மனம் சார்ந்த விஷயம் மாத்திரம்தான். அதை இயக்கணும்னா உயிர் வேணும். அப்போ அந்த இயக்கிற உயிர் இல்லாத அந்த உடல் மனம் சார்ந்த விஷயம் அப்படிங்கிற நேரத்தில் அது உயிரற்ற உடல், பிணம், பணம் அப்படின்னு பல வார்த்தைகள் சொல்லலாம். அப்படி ஒரு விஷயத்துக்கு நீங்கள் இவ்வளவு நாள் ஜாதகத்தை பார்க்க போகிறீங்களா, பலனை பார்க்க போகிறீங்களா, இல்லை அப்படின்னு சொன்னால் உயிருள்ள ஒரு மனிதனுக்கு பார்க்கணுன்னா நீங்கள் தான் முடிவு பண்ணணும். லக்னம் தெரிஞ்சு வச்சுக்கணும், ராசி தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுடைய மகாதிசை புத்தி என்னென்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். அதனுடைய தசைநாதனோ புத்திநாதனோ கர்ம நட்சத்திரத்தில் இருக்காரான்னு தெரிஞ்சுக்கணும். மகாதிசை புத்தி உங்களுக்கு சாதகமாக பாதகமானு தெரிஞ்சுக்கணும். மகாதிசையில் ஒரு புத்தி ஊழ்வினை கர்மாவை செய்யும், அந்த கர்மா செய்கிற புத்தி எதுன்னு தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஜாதக பலன்களை தெளிவாக கேட்கும்போது இது சரியான அந்த நாளுக்குரிய வழிகாட்டலாக உங்களுக்கு அமையும். முதல்ல மேசராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது குழந்தைகள் விஷயத்தில் மிக மிக கவனமாக இருக்கணும். அதே மாதிரி சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் குழந்தைகளுக்கு பிரித்து கொடுக்குறீங்க, அல்லது கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சொத்து சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு முடிவு எடுக்கணும்னா இன்றைக்கு அதுக்குரிய நாள் இல்லை. பாகப்பிரிவினைகள் இன்றைக்கு கூடாது. அடுத்து காதல் திருமணம். ஒன்று காதல் வந்து திருமணமாக மாறுவதற்கான முயற்சி எடுக்கிறீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு சாதகமாக இல்லை. திருமணத்துக்கு பின் ஏதோ ஒரு காதல் இருக்குன்னா அந்த காதலில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் களியாட்டங்கள் கொண்டாட்டங்கள் போகிறதுல வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து ரிஷப ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் தாய், தாய் வழி உறவு, தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடு, காணி, வாகனம், சொத்து போன்ற விஷயங்களில் உங்களுக்கு இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். புதிய சொத்துக்களை வாங்கலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அடகு வைத்திருந்தால் அதை திருப்பலாம். நகையாக இருக்கலாம், வாகனமாக இருக்கலாம், ஏதோ ஒன்று அடகு வச்சுருக்கேன் அதை திருப்புறது, புதுதாக வாங்குறது, இந்த மாதிரியான நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு தொழிலுக்காக வேண்டி பயன்படுத்த போகிறீங்க, சிறப்பாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கணவன் மனைவியிடத்தில் அந்யோன்யங்கள் பெருக்கும். கல்வி, பாடசாலை கல்விகளில் உயர்வு கிடைக்கும். இந்த மாதிரி பல நன்மைக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கொள்ள நீங்கள் பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் இவங்களோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடை செய்து கொண்டு ஆதி பராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாந்து கேட்கிற நன்மையை தரும். அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் ஒரு முயற்சி இருக்கும். நீங்கள் குழந்தைக்காக வேண்டி முயற்சி பண்ணலாம்.
சொத்துக்காக வேண்டி முயற்சி பண்ணலாம், பணத்திற்காக, வருமானத்திற்காக, தொழிலுக்காக வேண்டி, கல்விக்கு இந்த முயற்சிகளில் ஒரு தடையோ தாமதமோ இன்று காட்டுது. இன்றும் நாளையும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான பலன்களை உங்களுக்கு காட்டும். அதுக்கு அங்கிட்டு உங்களுக்கு நல்ல நாட்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இன்றைக்கு பொறுமையும் அமைதியும் காக்கிறது நன்மையை தரும். நாளில் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றிக்கொள்ள செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான் குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது குடும்ப உறுப்பினர்கள் யாராக இருக்கட்டும், அதில் முக்கியம் தாயும் கணவன் அல்லது மனைவி, இவங்க கிட்ட வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள், தேவையற்ற வார்த்தை பிரயோகங்கள்லாம் வேண்டாம். உங்கள் வார்த்தை இன்னைக்கு உங்களோட கண்ட்ரோல்லே இருக்காது. அதனால் கவனமாக தேவை. கையில் இருக்க பணத்தை கொண்டு போயிட்டு நான் அதை செய்ய போகிறேன், ஒரு சொத்தே இருக்குது, வாகனமே இருக்குது, ரிப்பேர் பண்ணியே ஆகணும், பழுது பார்த்தே ஆகணும். பொறுமை இன்றைக்கு இல்லை ஒரு நாளைக்கோ நாளைக்கோ செய்து கொள்ளுங்கள். கொஞ்சம் இல்லை இருக்கேன் அந்த ரைட், அதை ஓரமாக கொஞ்சம் வச்சுட்டு செய்யுங்க. இல்லைன்னா அது வந்து வீண் விரயமாக இழுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனம் தேவை. அதனால் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையும். அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக இன்றைக்கி உங்களுக்குள்ள ஒரு புத்துணர்வு வரும். உங்களுடைய முயற்சிக்கான அங்கீகாரங்கள் கிடைக்கும், வெற்றிகள் கிடைக்கும், நன்மைகள் நிகழும். உங்களுக்கே நீங்கள் புதுசாக பிறந்த மாதிரி இருக்கும். எனக்கு உங்களுக்குள்ளேயே ஒரு புத்துணர்ச்சி வந்த மாதிரி இருக்கும். அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் வெற்றிக்கான வழிகளை அமைச்சுக்கொள்ளுங்கள். நாளில் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள உங்கள் ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்பவர்கள், வெளிநாட்டு தொடர்புடன் ஏதோ ஒரு விஷயத்தை செய்யணும். உங்கள் நண்பர்கள் இருக்கலாம், கணவன் மனைவி இருக்கலாம், குடும்ப அங்கத்தவர்கள், தொழில் கல்வி சார்ந்த விஷயம் கடற்கந்து செய்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி செலவு சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லாட்டி கையில் உள்ள இருப்பு சேமிப்பெல்லாம் தேவையில்லாமல் செலவழிக்கப்படும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்திர குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து துலா ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக எல்லாத்துக்கும் வாழ்க்கையில் எதிர்பார்ப்பு இருக்கும். ஏதோ ஒரு விதமான இது தன்னை முன்னேற்றி கொள்ளணும். கல்வி, பணம், உறவுகள், நபர்கள், சொத்துக்கள், இப்படி எல்லாம் எதிர்பார்ப்பு. இந்த எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் கவனமாக, அதாவது குறைச்சி கொள்வது நல்லது. இல்லைன்னா நீங்களே உங்களை குழப்பி பல பிரச்சனைகளை உருவாக்க வாய்ப்பு இருக்குது. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா குலதெய்வம் கருணாதன் யோகாதிபதி வழிபாடை செய்து கொள்ளுங்கள். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தந்தைக்கும் தந்தை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சில நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய குழந்தைகள் வெளிநாடுகளுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அவர்கள் வாழ்க்கையிலும் சில நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். முக்கியமாக ஆண் குழந்தை தொழிலில் விருத்தி, தொழில் ரீதியாக நீங்கள் வெளிநாடுகளுக்கு போகிறது, தொழிலில் மின்னாளாக இருந்து வந்த தேவையற்ற ஒரு செலவு உங்களுக்கு குறைஞ்சி உங்களுக்கு நன்மை உருவாரு. இப்படி பல நன்மைகள் இன்றைக்கு காத்திருக்கு. அதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்ள நீங்கள் சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்திர குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தந்தை, தந்தை வழி உறவுகள், தந்தை சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கல்வி சார்ந்த விஷயத்தில் எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். கல்விகளில் கொஞ்சம் கவனம் வேணும். வாழ்க்கையில் ஏதோ ஒரு முடிவு எடுக்க போகிறீங்க, பண ரீதியாக, தொழில் ரீதியாக, குடும்ப ரீதியாக, நபர்கள் ரீதியாக, கல்வி ரீதியாக, உங்கள் வாழ்க்கையை மாற்றது, இடமாற்றம், அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் செய்ய விரும்புனீங்கன்னா அதுக்குரிய நாள் இல்லை. எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் இருக்கிறது நன்மை தரும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சூரிய பகவான், குலதெய்வம், கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமை நாளாக அமையும். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் கவனமாக இருக்கணும். ரெண்டாவது உங்களுடைய தந்தை, மூணாவது உங்களுடைய குழந்தை, முக்கியமாக ஆண் வாரிசு, இவங்களை கவனமாக இருக்க சொல்லுங்கள். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிக மிக கவனமாக இருக்கணும். எதிர்பாராத செலவுகள், நஷ்டங்கள் ஏற்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் ஏதோ இன்சூரன்ஸ் சொத்து, தந்தை வழி சொத்துக்களை எதிர்பார்த்திருந்தால் அதில் தடையோ தாமதமோ ஏற்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி விடயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை உங்களுக்கு நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் ஆஞ்சநேயர், குலதெய்வம், கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு உண்மையான நாளாக அமையும். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக திருமணத்துக்கு வரன் தேடுபவர்கள், திருமண பேச்சுவார்த்தையில் இருப்பவங்க எந்த முடிவையும் அவசரப்பட்டு எடுக்கக்கூடாது. கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. கணவன் மனைவி இடையிலே சில கருத்து வேறுபாடுகள், சண்டைகள், சச்சரவுகள் வரலாம். அதை கடந்து போக பாருங்கள். உங்களால் தான் அந்த பிரச்சனை வர்றதுங்கிறத மனசில் வச்சுக்கொள்ளுங்க. அதனால் எந்த ஒரு முடிவையும் எடுக்காமல் இருக்கிறது நன்மையை தரும். குழந்தைகள் விஷயங்கள், நண்பர்கள், உறவினர்கள், அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பங்குதாரர்கள், இவங்க விஷயங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையற்ற எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. அமைதியும் பொறுமையும் முக்கியம். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துலையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் மகாலட்சுமி, குலதெய்வம், கர்ணா, யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மீனராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது, கடன் கொடுக்கல் வாங்கல், நீண்ட நாளாக கடன் கொடுக்க வாங்கலில் சில இன்னல்களையும் தாமதங்களையும் நீங்கள் சந்திச்சிருந்தால் அது தீர்றதுக்கான வாய்ப்பு. அதே நேரத்தில் தொழிலில் நீங்கள் ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்துருப்பீங்க. ஆனால் எதிர்பாராத ரீதியாக அந்த மாற்றம் உங்களுக்கு அமையும். அது பதவி உயர்வாக இருக்கலாம், இடமாற்றமாக இருக்கலாம், அல்லது புதிய பொறுப்பாக இருக்கலாம், அல்லது புதிய தொழிலாக இருக்கலாம். அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு நோயில் நீண்ட நாளாக அவதிப்பட்டிருப்பீங்க. அந்த நோயிலிருந்து வெளிவரத்துக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அல்லது முற்றாக அந்த நோயிலிருந்து வெளிவருவீங்க. எதிரிகள் இருந்தால் கூட அவங்களெல்லாம் இனங்கண்டு அவர்களை வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. இதனால் வரக்கூடிய சகல விஷயத்தையுமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்றதுக்கு விநாயகப் பெருமான், குலதெய்வம், கர்ணநாதர் வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து இன்றைய நாளுக்கான நற்சிந்தனை பார்ப்போம். எண்ணங்களில் தூய்மை வேணும்னு நேற்று நான் உங்களை சொல்லியிருந்தேன். உயிரின் வெளிப்பாடு, விழிப்புணர்வு, அதுதான் எண்ணங்களாக இருக்குது. உயிரினுடைய வெளிப்பாடு, விழிப்பு நிலை தான் எண்ணம். இந்த எண்ணங்களை நம்ம தூய்மையை ஆக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா எப்படி தூய்மையாக்குறது? ஒன்றுமே இல்லை. நம்மளுக்குள்ளே நம்ம கேள்வி கேட்கணும். இந்த காரியம் சரியா? நான் நினைக்கிற விஷயம் நல்லதா? பாதிப்பு இல்லையா? யாருக்குமே பிரச்சனை இல்லையா? அப்படிங்கிற மாதிரி நம்ம சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாலே அந்த எண்ணம் தூய்மையான எண்ணமாக ஆயிடும். அதுக்கான முடிவு நேர்மறையாக இருப்பின் ஆம் தூய்மை, அதனுடைய முடிவு எதிர்மறையாக இருப்பின் தீமை. சில நேரங்களில் அறுவை சிகிச்சை மூலியமாக சில விஷயத்தை நம்ம வெட்டி எடுத்து தான் ஆக வேண்டும் அப்படிங்கிறது விதி. ஏதோ ஒரு கர்மா விஷயத்தில் அது நடக்குது, கட்டாயம் அப்படின்னு நம்ம வச்சுக்கொள்ளலாம். ஆனால் அந்த வெட்டி எடுக்கிற நேரத்தில் சில துன்பங்களை நாம் அனுபவிக்க தான் போகிறோம்.
எதிர்மறையான ஒரு நிகழ்வு நடக்கத்தான் போகுது. ஆனால் அதனுடைய விளைவை பார்த்தீங்கன்னா நன்மைக்கு. அந்த மாதிரி தான் பல விஷயங்கள் எங்களுக்கு அந்த நேரத்தில் கடினமாக தெரிந்தாலும், கடினமான ஒரு சுமையை கொடுத்தாலும், மன அழுத்தங்களை கொடுத்தாலும், வருத்தங்களை கொடுத்தாலும், அந்த விஷயத்தின் விளைவு நன்மையாக இருப்பின் நன்மை. அப்போ இப்படி எண்ணங்கள் நம்மளுக்குள்ள, தூய்மையான எண்ணங்கள் நமதுக்குள்ளே வர ஆரம்பிக்கும் போது அது சொல்லாலும் செயலாலும் வெளிப்படும். இப்படி வெளிப்படும் போது எங்களுடைய கர்ம பதிவுகள், பாவ கர்ம பதிவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும், அல்லது அதுக்கான வழியை உருவாக்கி கொடுக்கும். எங்களுக்கு ஒரு குரு தேவை. எல்லா மதங்களையும் அதை தான் சொல்லப்படுறாங்க. இயேசுநாதரை மேய்ப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க, the good shepherd அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. அப்போ அவர் என்னென்னா வழிகாட்ட வந்தவர். சகோதர முஸ்லீம் இனத்தவர்கள் நபிகள் நாயகத்தை பற்றி சொல்லுவாங்க, அவர் வழிகாட்ட வந்தவர். இப்படி எங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு சரியான ஒரு நபர் கிடைக்கணும், வழிகாட்டுறதுக்கு இந்த பிரபஞ்சம் எங்களை வழிகாட்டணும் அப்படின்னு நினச்சா முதல் மாற்றம் உங்களுக்குள்ளே வரணும். எண்ணங்களை தூய்மைப்படுத்துங்கள், செயல்களை தூய்மையான செயல்களை செய்யுங்க, பேசுகிற வார்த்தைகள் தூய்மையான வார்த்தைகளை பேசுங்க. இப்படி பல விஷயத்தை நீங்கள் தெளிவாயிட்டினாலே உங்களுக்கு தெய்வ அனுக்கிரனை கிடைக்க போகுது அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சத்தின் விதியாகவும் இறையினுடைய சத்தியமாகவும் இருக்குது. அதை சரியாக தெரிஞ்சுக்கொள்ள இந்த விஷயத்தை தெளிவாக உள்வாங்கி கொண்டு எண்ண தூய்மைக்கான படிமுறைகளை ஆரம்பிங்க. மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.